எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின சுரக்காயில் தான் வறை செய்திருக்கிறேன். இந்த சுரக்காய் முழுவதும் சமைக்கையில் இந்த சுரக்காயில் பாதி சுரக்காய் எடுத்திருந்தேன். அஞ்சூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருந்தது. கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடாகினதும் கடுகு, பெருஞ்சீரகம் பொரிய விட்டு நான் அதுக்கு பிறகு ஒரு வெங்காயம் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட்டு நான். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருந்த சுரக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நன்றாக கலந்து இந்த காய் நல்லா அவியும் வரைக்கும் விட வேணும். தண்ணி எதுவும் சேர்க்கையில் அந்த காயிலேயே தண்ணி விடும். இப்போ நல்லா காய் அவிஞ்ச பிறகு வெட்டுத்தூள், தேங்காய்ப்பூ சேர்த்து நன்றாக கலந்து மூன்று நிமிஷம் அவிய விட்டு நான். மூன்று நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான sorakai வறை தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள்.